Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தை கார்த்திகை வந்து எப்படி நம்ம விரதம் எடுக்கலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப எளிமையான முறையில் தான் நான் சொல்லியிருக்கிறேன். கார்த்திகை பெண்களையும் முருகப்பெருமானையும் நினச்சி நம்ம வந்து நாளைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா விரதம் இருக்கிறது ரொம்பவே நல்லது. எல்லாமே நீங்கள் ஆறு எண்ணிக்கையில் செய்கிறது ரொம்ப நல்லது. சனி தோஷம் இருக்கிறவங்க, செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்கலாம் பார்த்திங்கன்னா நாளைக்கு வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. யாரெல்லாம் ஃபஸ்ட்டு வழிபாடு செய்யணும் அப்படின்னா, திருமண தடை இருக்குது, ரொம்ப நோயாக இருக்கிறாங்க, சொந்த வீடு அமையணும், குழந்தை பாக்கியம் வேணும், இந்த மாதிரி பிரச்சனையில் உள்ளவங்களாம் கண்டிப்பாக பார்த்திங்க அப்படின்னா நாளைக்கு வழிபாடு செய்கிறது ரொம்பவே நல்லது. நாளைக்கு காலையில் கார்த்திகை நட்சத்திரம் அஞ்சு முப்பத்தாறு மணிக்கு மேலே தான் வருது. அதனால நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் அஞ்சரை மணிக்கு மேலே மேலேலேருந்து உங்களோட விரதத்தை நீங்கள் தொடங்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் இன்றைக்கி நைட்டு, அதாவது முதல் நாள் வெள்ளிக்கிழமை நைட்டே பார்த்தீங்க அப்படின்னா விரதத்தை வந்து நீங்கள் தொடங்கலாம். நைட் சாப்பாடு சாப்பிடாம நீங்கள் விரதம் இருக்கிறது இருக்கலாம். விரதமாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க கண்டிப்பாக விரதம் எடுத்துக்கோங்க. விரதம் இல்லை அப்படின்னாலும் நீங்கள் நார்மலாக வீட்டில் வந்து சிலை வச்சுருக்கீங்க, அப்படி ஃபோட்டோ இருக்குது அப்படின்னா நல்லா வாசனையான பூக்கள் போட்டுட்டு சிலைக்கு பார்த்தீங்க அப்படின்னா சிலை வேல்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா அபிஷேகம் பண்ணிவிட்டு வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகர் கோயிலுக்கு போய் நீங்கள் அபிஷேகம்லாம் பார்த்துட்டு அங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு விளக்கு போடுங்க. அதில் ஒரு தீபமாவது நெய் தீபம் போடுறது ரொம்ப நல்லது. நெய் தீபம் அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் நல்ல நெய்யில் விளக்கு போடுங்க. நாளைக்கு ஒரு நாளைக்கு வெத்தலை தீபம் போட்டு நீங்கள் உங்களோட வேண்டுதலை வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட வேண்டுதல் அடுத்த கா தை கார்த்திகைக்குள்ளார பார்த்தீங்க அப்படின்னா நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். அதனால் நீங்கள் வெத்தலை தீபம் போடுங்க. மற்ற நாளில் நீங்கள் போடலை அப்படின்னாலும் நாளைக்கு கண்டிப்பாக போடுங்க. கார்த்திகை பெண்களுக்கு நன்றி செலுத்தும் வகையில் நீங்கள் ஆறு விளக்கு வந்து ஏற்றுங்க. கண்டிப்பாக முருகர் வந்து உங்களோட வேண்டுதலை கண்டிப்பாக நிறைவேற்றுவாங்க. அதே மாதிரி தேவர்கள், முனிவர்கள், ரிஷிகள்னால் கூட பார்த்தீங்க அப்படின்னா முருகனை நினச்சி வழிபாடு செஞ்சு வரம் பெற்ற நாளாக கூட சொல்கிறாங்க. நாளைக்கு சர்க்கோணம் கோலம் போட்டு ஆறு விளக்கு ஏற்றுறது ரொம்பவே நல்லது. பச்சரிசி மாவில் போடுங்க, அது இன்னும் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி ஆறு வகையான பூக்கள் வந்து சாமிக்கு சாத்துறது ரொம்ப நல்லது. அப்படி கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பாக செவ்வரளி பூ வந்து சாத்துங்க. பழனிலலாம் பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே சிறப்பாக செய்வாங்க. நாளைக்கு ஓம் சரவண பவ அப்படிங்கிற அந்த மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு தடவை சொல்லுங்கள். கண்டிப்பாக முருகரோட அருள் கிடைக்கும். காலையில் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சரை மணிக்கெலாம் நமக்கு வந்துடுது இல்லையா கார்த்திகை நட்சத்திரம். அதனால் நீங்கள் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் சாமி கும்பிட முடியல அப்படின்னாலும் ஏழரை டு எட்டரை மணிக்குள்ளார கும்பிட்டுக்கலாம். ஆனால் மாலை நேரத்தில் நீங்கள் வழிபாடு செய்கிறது ரொம்பவே நல்லது இந்த பூஜைக்கு.
நாளைக்கு கந்த சஷ்டி கவசம் படிக்கிறது, வேல்மாறல் படிக்கிறது, இந்த மாதிரி நீங்கள் முருகரை பற்றி நினச்சி முருகருக்காகவே நாளைக்கு உங்களோட நேரத்தை வந்து செலவிடு செலவு பண்ணுங்கள். கண்டிப்பாக முருகர் வந்து உங்களோட வேண்டுதலை நிறைவேற்றுவாங்க. நாளைக்கு அன்னதானம் செய்கிறது ரொம்பவே நல்லது. ஆறு வகையான நெய்வேத்தியம் வச்சு சாமி கும்பிட்றது ரொம்ப நல்லது. அப்படி இல்லை அப்படின்னாலும் நீங்கள் சாதம், சாம்பார், கா வடை, பாயசம் அந்த மாதிரி செஞ்சு வைக்கலாம். அப்படி இல்லைன்னா கிளர் சாதம் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா எளிமையான முறையில் பால் பழம் கூட வச்சு நீங்கள் உங்கள் விரதத்தை முடிக்கலாம். ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. அதே மாதிரி முருகரோட காயத்ரி மந்திரமும் உச்சரிங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். நம்ம இப்போ விரதமாக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் முதல் நாள்லேருந்தே விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி முடியல அப்படின்னா சனிக்கிழமை காலையிலேருந்து நீங்கள் விரதத்தை எடுத்துக்கலாம். காலையிலேருந்து எதுவும் சாப்பிடாம சாயந்தரம் சாமிலாம் கும்பிட்டதுக்கு அப்புறமா நீங்கள் உங்கள் விரதத்தை முடிச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அன்னைக்கு இங்கே விரதம் இருக்கும்போது நீங்கள் பால், அதுக்கப்புறம் இளநீ, இந்த மாதிரி திரவ உணவுகளாக எடுத்துக்கிட்டு நீங்கள் உங்கள் விரதத்தை கூட எடுத்துக்கலாம். உடம்பு வந்து ஒத்துழைக்குது அப்படின்னா கண்டிப்பாக விரதம் எடுங்க. மருந்து மாத்திரை சாப்பிட்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக விரதம் எடுக்க வேண்டாம். சாதாரணமாக நீங்கள் காலையில் குளிச்சுட்டு முருகருக்கு வந்து சற்கோணம் கோலம் போட்டு நெய் தீபம் ஏற்றி கோயிலுக்கு போயிட்டு வந்து நீங்கள் உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா கொஞ்சம் அன்னதானம் பண்ணுங்கள், ரொம்பவே நல்லது. உங்களுக்கு எல்லாருக்குமே முருகர் கண்டிப்பாக அருள் புரிவாங்க. பஞ்சாமிர்தம், தேன், திணை மாவுலாம் முருகருக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணுறது ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக நாளைக்கு எல்லாருமே முருகப்பெருமானோட அருளை பெறுங்க. நம்ம சேனல் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.